இதுதான் எனர்ஜிஐசர்னு சொல்லுவோம். எனர்ஜிஐசர் நம்ம சொன்னோம்ல, இடிசி சர்டிஃபிகேட், ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம்னா இதுதான் டோட்டல் கண்ட்ரோலையும் கண்ட்ரோல் பண்ணுறது. சோலார் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் தான் சார், ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங். இந்த காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கவே, இந்த விலங்குகளோட அட்டகாசம், தென் திருட்டு, மனிதர்களிருந்து நம்ம தோட்டத்தை சேஃப்டி பண்ணுறதுன்றது ரொம்ப முக்கியன்றனால இப்போ இந்த காலகட்டத்துக்கு வந்து எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் வந்து ரொம்ப முக்கியமாக. ஃபென்சிங்கோட அளவு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு அளவு இருக்கும். அது எப்படின்னா, இப்போ ஒரு ஏரியாவில் காட்டு பன்றிகளோட அட்டகாசம் மட்டும் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த ஒரு அளவு இருக்கும். ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த எருமை மாடு அப்படின்னு சொல்லுவாங்க, காட்டு எருமைனா அதோட இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சைஸ் இருக்கும்.
காட்டு எருமை
தென் ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானையோட சைஸ் அதிகமாக இருக்கும்.
அட்டகாசம் இருக்கும்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவோட யானையோட சைஸ் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு அடி கம்பல்சரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு மேலே ஒரு பன்னெண்டு அடியில் ஃபென்சிங் போடுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ஆபத்து கிடையாது.
எப்படி சொல்கிறீங்க
எப்படி சொல்கிறேன்னா, இது கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் நம்ம தயாரிச்சுட்டு இருக்கோம். இந்த சோலார் ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கவே, ரெண்டு நிறைய வகையான மெட்டீரியலை வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம முழுக்க முழுக்க பிளேட்டிங் ஜிஐ பைப்பில் மட்டும்தான் நம்ம சோலார் ஃபென்சிங் போடுறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே ஒரிஜினல் ஜிஐ பைப்பு தான். இந்த நம்ம போடுற ஆங்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ கோட்டிங், ஓகேவா? அது ஏன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உங்களுக்கு கருத்தே போகாது. ஸோ லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நாங்கள் உங்களுக்கு கேரண்டியே கொடுக்குறோம். தென் எதுவுமே ஆகாது
சார்? பத்து வருஷம் வாரண்டின்னு சொல்கிறீங்க, பத்து வருஷத்துல இந்த கம்பி கருத்து போச்சுன்னா என்ன சார் பண்ணுறது?
சார். வாரண்டியே நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் கருத்து போச்சுன்னா என்ன ஆச்சுன்னு கேட்குறீங்க. கருத்தே போகாது, அதுக்காக தான் நான் வாரண்டியே கொடுக்குறோம். ஏன் நான் கருத்து போகாதுன்றேன்னா, நம்ம ஒரிஜினல் கேல்வனைசிங் போஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுறோம், intermediate with corner post. So உங்களுக்கு இருபது வருஷத்துக்கு கருத்தே போகாது. நாங்கள் உங்களுக்கு பத்து வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். பட் இருபது வருஷத்துக்கு எதுவுமே உங்களுக்கு ஆகாது. நாங்கள் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நாங்கள் ஃபென்சிங் போட்டு வந்துட்டோம்னா உங்களை நாங்கள் ஒன் இயர் ஃபாலோ பண்ணுவோம். நார்மல் ஃபென்சிங்லாம் ஒரு ஒரு அடிக்கு ஒரு லைன் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் உள்ளே வந்து ஒரு பன்றிகளோ ஒரு முயலோ நுழைஞ்சு போயிடலாம். ஆனால் சோலார் ஃபென்சிங் அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு நாங்கள் ஒரு லைன் போட்டிருக்கோம். ஸோ இதுக்குள்ளே எதுவுமே நுழைய முடியாது. ரெண்டு
நார்மலாக கம்பி வேலி அமைக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சார் செலவாகுது?
இப்போ நார்மல் ஃபென்சிங்க்கும் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸை விட முள்வேலி வந்து இருபது பெர்சன்டேஜ் காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஏன்னு கேட்கலாம். நம்ம சோலார் ஃபென்சிங் போட்டால் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து சோலார் ஃபென்சிங்கை கண்டிப்பாக டேமேஜ் பண்ணோம். அதுக்காண்டி தான் நாங்கள் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தர்றோம்.
சார் வணக்கம் சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கம் சார், என் பேர் விக்னேஸ்வரன். நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் கேசிப்பட்டின்ற வில்லேஜில் வந்து ஸ்ரீகிரி சோலார் பவர் ஃபென்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ இயர்ஸாக நாங்கள் ரன்னிங் பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படி சார் இது ஆர்வம் வந்து பிஸ்னஸில்?
நான் எம்காம் படிச்சிருக்கேன், எங்கள் அண்ணன் எம்பிஏ படிச்சிருக்காங்க. நாங்கள் படித்து முடிச்சுட்டு இது நாங்களும் ஒரு ஃபார்மர் தான். ஸோ எங்கள் ஃபார்மிங்க்கு வந்து இந்த விலங்குகள் ரீதியாகவோ மனிதர்கள் ரீதியாகவோ வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்துச்சு செக்யூருக்கு. ஸோ அதுக்காண்டி நாங்கள் எங்களோட தோட்டத்துக்கு ஃபென்சிங் பண்ணிவிட்டு தென் எங்களோட சரௌண்டிங்லேயும் நாங்கள் ஃபென்சிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் சோலார் ஃபென்சிங் கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
எந்த மாதிரி ஃபென்சிங் கொடுத்துட்ருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் முழுக்க முழுக்க எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் தான் கொடுத்துட்ருக்கோம்.
எலக்ட்ரிக்கல். நார்மலாக கம்பி வேலி அமைக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சார் செலவாகுது?
இப்போ நார்மல் ஃபென்சிங்க்கும் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸை விட முள்வேலி வந்து இருபது பெர்சன்டேஜ் காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஏன்னு கேட்கலாம். தென் ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ பார்புடு ஒயர் போடுறோம்னா கண்டிப்பாக ஒரு டென் ஃபீட்டுக்கு ஒரு ஆங்கிள் ஊண்டணும் கம்பல்சரி. ஆனால் இது அப்படி கிடையாது, டுவெண்ட்டி ஃபீட்டுக்கு ஒரு ஆங்கிள் ஊண்டுனா போதும்.
ஓ, இருபது அடிக்கு ஒரு அடி இது நீ இது பண்ணால் போதும். இருபது அடிக்கு.
ஆமாம், இருபது அடிக்கு ஒரு ஆங்கிள் ஊண்டுனா போதும். அதில் நமக்கு ஆங்கிள் காஸ்ட் கொஞ்சம் குறையுது. தென் என்னன்னா இது பிளெயின் ஒயரு, நம்ம போடுறது plain H D wire. Barbed wire அப்படி கிடையாது, ரெண்டு ஒயர் அதில் மிங்கிள் ஆகிருக்கும்.
சுற்றி சுற்றி ஆமாம், மிங்கிளாக இருக்கும். ஆமாம்.
தென் அது இல்லாமல் பார்புடு இருக்கும், முள் இருக்கும். ஸோ அதோட காஸ்ட் இருக்குது. தென் ரெண்டு. ஸோ அதனால தான் அதை விட இதுக்கு நாங்கள் காஸ்ட் கம்மின்னு சொல்கிறோம். நாங்கள்
இப்போ ஒரு விவசாயம் அமைக்கணும்னா இந்த மாதிரி இது பெஸ்ட்டுங்களா இல்லை நான் ஃபென்சிங் பெஸ்ட்டுங்களா?
ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வந்து ஒவ்வொரு ஃபென்சிங் பெஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நார்மலாக ஒரு டென் இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த ஏரியாவில் கிடைக்கிற பொருளை வச்சு ஃபென்சிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஃபென்சிங் பண்ணிடுறாங்க.
ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்கன்னா அந்த தென்னை மட்டையில் வெட்டி வேலி போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. தென் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம்னு ஒன்று இருக்குது. தென் அது வந்து காட்டில் அங்கங்கே கிடைக்கும். அந்த முருங்கை மரத்தை வச்சு வந்து நாங்கள் ஃபென்சிங் தான் அப்போ தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவே எங்களுக்கு செக்யூராக தான் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் இந்த விலங்குகளோட பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அது இல்லாமல் இந்த திருட்டு, மனிதர்கள் உள்ளே வந்து நம்மளோட ஃபார்மிங்கை டிஸ்டர்ப் பண்ணுறது, தெரியாமல் திருடிட்டு போகிறது, அப்படிலாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இதுக்கு இப்போ ஃபென்சிங் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது.
ஃபார்மிங்
நம்ம ஃபென்சிங்குள்ளே யாரும் நம்மளோட பெர்மிஷன் இல்லாமல் எனர்ஜைசர் ஆஃப் பண்ணாமல் உள்ளே யாரும் போக முடியாது. அதனால தான் இந்த காலகட்டத்தில் ஃபென்சிங் நாங்கள் முக்கியம்னு சொல்கிறோம்.
இது என்ன சைஸ் சார் இது ஃபென்சிங்கோட அளவு?
ஃபென்சிங்கோட அளவு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு அளவு இருக்கும். அது எப்படின்னா, இப்போ ஒரு ஏரியாவில் காட்டு பன்றிகளோட அட்டகாசம் மட்டும் அதிகமாக இருக்குன்னா அதுக்கு தகுந்த ஒரு அளவு இருக்கும். ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த எருமை மாடு அப்படின்னு சொல்லுவாங்க, காட்டு எருமைன்னா அதோட இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சைஸ் இருக்கும்.
ஆமாம், காட்டெருமை
தென் ஒரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா யானையோட சைஸ் அதிகமாக இருக்கும்.
அட்டகாசம் இருக்கும். ஆமாம்.
நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவோட யானையோட சைஸ் வந்து ஒரு பத்து டு பன்னெண்டு அடி கம்பல்சரி இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மண்ணுக்கு மேலே ஒரு பன்னெண்டு அடியில் ஃபென்சிங் போடுறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இந்த ஃபென்சிங் போடுறதால எலக்ட்ரிக் ஷாக் அந்த மாதிரி எதனா இருக்குங்களா?
சார் ஃபென்சிங் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் தான் நம்மளோட பேர். எலக்ட்ரிக்கல் சாக்கு இருக்கனால தான் இது எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்கு.
சரி, ஓகே. இப்போ இதனால் மனித உயிர்கள் எதனா ஆபத்து இருக்குங்களா? மனிதனோ இல்லை விலங்குகளுக்கோ?
ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் ஆபத்து கிடையாது.
எப்படி சொல்கிறீங்க?
எப்படி சொல்கிறேன்னா, இது கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் நம்ம தயாரிச்சிட்ருக்கோம். ஒரு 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 ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே கவர்மெண்ட்டும் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் மானியத்தில் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக தான் அதை ஸ்டாப் பண்ணாங்க. தென் இது ஏன் சொல்கிறேன்னா, இது பல்ஸ் ரேட்டிங்கில் தான் இதோட இதே இருக்கும், ஃபங்க்ஷனே இருக்கும்.
ஃபங்க்ஷன் இருக்கும்.
இப்போ ஏசி கரண்ட்லேருந்து வர்றது பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது கண்டினியூஸ் வோல்ட்டு. ஆனால் டிசி அப்படி கிடையாது. ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்டேஜ் தான் அந்த ஆயிரம் கிலோவாட்டுன்றது. ஸோ அந்த ஏசியில் வர இரநூத்தி முப்பது வோல்ட் இப்படி கை வச்சோம்னா அந்த இரநூத்தி முப்பது கண்டினியூ வோல்ட்டு நம்ம மேலே வரும். ஸோ டிசியில் வர்ற அந்த ஆயிரம் கிலோவாட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான். ஸோ அந்த ஃபென்சிங்கில் அந்த வோல்ட்டோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறு மில்லி செகண்ட் தான். ஸோ நம்ம கை வச்சோன்னா அந்த முந்நூறு மில்லி செகண்ட் தான் இருக்கும். தென் அதுக்கப்புறம் நம்ம கையை அதை தானாக வெளியே தள்ளி விட்டுரும். அதனால தான் சோலார் ஃபென்சிங் வந்து தொட்டால் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் எதுவும் ஆகாதுன்னு நாங்கள் சொல்கிறோம்.
சார், இப்போ நீங்கள் இந்த சோலார் எந்த மாதிரி மெட்டீரியல் தயாரிக்கிறீங்க சார்?
இந்த சோலார் ஃபென்சிங் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கவே ரெண்டு நிறைய வகையான மெட்டீரியலை வந்து தயாரிக்கிறாங்க. நம்ம முழுக்க முழுக்க பிளேட்டிங் ஜிஐ பைப்பில் மட்டும்தான் நம்ம சோலார் ஃபென்சிங் போடுறோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், இது எல்லாமே ஒரிஜினல் ஜிஐ பைப்பு தான். ஏன் அந்த ஜிஐ பைப்புக்கும் தென் அனதர் மெட்டீரியலுக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம போடுற ஆங்கிள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ கோட்டிங், ஓகேவா? அது ஏன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு உங்களுக்கு கருத்தே போகாது. ஸோ லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். நார்மலாக நம்ம எம்எஸ்ல போட்டோன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் வந்து ஒரு ஒன் இயர்லேயே கருத்து போயிடும். அதனால் நீங்கள் மந்த்லி மந்த்லி பெயிண்ட் அடிக்கணும், இல்லை இயர்லி ஒன்ஸ் பெயிண்ட் அடிக்கணும். ஸோ அது உங்களுக்கு வேலை கஷ்டம். தென் அது இத்து போயிடும். பிளேட்டிங் வந்து அப்படி கிடையாது. இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நாங்கள் உங்களுக்கு கேரண்டியே கொடுக்குறோம். தென் எதுவுமே ஆகாது. மற்ற ரா மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரீலு, இன்சுலேட்டர் இதெல்லாம் ஒரிஜினல் வந்து வெர்ஜின் மெட்டீரியலில் பண்ணுறது. ஸோ ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு லைஃப் இருக்கும். அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்து வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க. அந்த பத்து வருஷத்துக்குள்ளே இந்த எதனா இதாகிடுச்சுன்னா என்ன சார் பண்ணுறது?
பத்து வருஷம் நாங்கள் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்கோம். அந்த பத்து வருஷத்தில் உங்களுக்கு எதுவுமே ஆகாது. அதனால தான் நாங்கள் வாரண்டியே கொடுத்துருக்கோம். ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஆங்கிள் கார்னர் போஸ்ட்டோ இல்லை இன்டர்மீடியட் போஸ்ட்டோ முழுக்க முழுக்க நாங்கள் ஜிஏயில் தான் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் கேல்வனைசிங் தான். ஸோ உங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஒன்று. அடுத்து நாங்கள் ரீலு, கார்னரு, இந்த இன்சுலேட்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் ஒரிஜினல் வெர்ஜின் மெட்டீரியலில் பண்ணுறது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு எதுவுமே ஆகாது. தென் இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இது இரநூத்தி எழுபது ஜிஎஸ்எம் கம்பி, இது ஹெச்டி வயரு. ஸோ நீங்கள் இப்போ ஒரு இடத்துல நீங்கள் ஃபென்சிங் போடுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் கேட்கணும் அவங்கக்கிட்ட, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க, இது எப்படின்னு. நாங்கள் போடுறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ஜிஎஸ்எம்மில் இருக்க ஹெச்டி தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இது உங்களுக்கு நான் பத்து வருஷம் தான் உங்களுக்கு கேரண்டி கொடுத்துருக்கேன். ஆனால் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு இந்த கம்பி இப்படியே தான் இருக்குது, எந்த இதுவுமே ஆகாது. ஒருவேளை நீங்கள் கருத்து போயிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு புது கம்பியே மாற்றி கொடுத்துட்றோம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். இப்போ சென்னையில் ஒருத்தர் தேவைப்படுதுன்னா எப்படி சார் பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ நாங்கள் கொடைக்கானலில் தான் கடை வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு நாலஞ்சு சைட் வெளியே பண்ணிட்டோம் ஆல்ரெடி. நாங்கள் நீங்கள் சென்னையில் தான் போட்டு தர முடியுமான்னு கேட்குறீங்க. நாங்கள் விழுப்புரம் ஆல்ரெடி ஒரு சைட் பண்ணிட்டோம், ரெண்டு கிலோமீட்டர் சைட் பண்ணோம் நாங்கள். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்தே நாங்கள் மெட்டீரியல் எடுத்துகிட்டு போயிடுவோம். எங்களை அவங்க ஆன்லைனில் காண்டாக்ட் பண்ணாங்க. நாங்கள் இங்கேருந்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் அங்கே ஸ்டே பண்ணி நாங்கள் அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டோம்.
இப்போ நம்ம வந்திருக்க சைட்டு நீங்கள் எத்தனை ஏக்கர் சார் மொத்தம் இது?
இந்த சைட் நம்ம பத்து ஏக்கர் போட்டிருக்கோம். இந்த சைட்டில் ஒரு ஃபியூச்சர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து ஏக்கர் சுற்றி நாங்கள் ஃபென்சிங் போடலை. ஒன்று, இந்த பத்து ஏக்கர் நாங்கள் செப்பரேட்டாக ஒரு ஒரு ஏக்கராக பிரித்து அந்த ஒரு ஏக்கருக்கு ஒரு யூனிட் மாட்டி அந்த ஒரு ஏக்கருக்கு நாங்கள் ஃபென்சிங் பண்ணியிருக்கோம்.
சரி சார், இப்போ விவசாயிகிட்ட ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குது. அவருக்கு ஃபென்சிங் போடணுன்னா நீங்கள் எத்தனை நாளில் பண்ணி கொடுப்பீங்க?
இந்த அஞ்சு ஏக்கர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் கணக்கே கிடையாது ஃபென்சிங். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஏக்கர்னால் வச்சுக்கோங்கவே உள்ளே இருக்க எல்லாமே சேரும். ஆனால் நம்ம ஃபென்சிங் போடுறது எல்லாமே பார்டரில் தான் போடுவோம். ஸோ அந்த மீட்டரை தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். மேபி இப்போ அஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு அறநூறு டு எழுநூறு மீட்டர் இருக்கும். அது எங்களுக்கு அதிகபட்சம் ஒரு ஃபைவ் டேஸ் டைம் இருந்தால் போதும். நீங்கள் சிவில் ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் கார்னர் போஸ்ட்டும் ஒண்டி தென் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறது எங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் டேஸ் தான் ஆகும். நாங்கள் அதுக்குள்ளேயே உங்களுக்கு நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம் சார்.
இப்போ ஹில் ஸ்டேஷன் மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நீங்களே மெட்டீரியல் திரும்பி பண்ணி கொடுத்துறீங்களா?
இப்போ உங்களுக்கு எங்கே சோலார் ஃபென்சிங் தேவைப்படுதோ அங்கே நீங்கள் ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் இங்கேருந்தே மெட்டீரியல் எடுத்துகிட்டு போய் நாங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணி உங்களுக்கு ஃபென்சிங் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஓகே, சர்வீஸாக எப்படி சார்?
நாங்கள் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். ஸோ நாங்கள் ஃபென்சிங் போட்டு வந்துட்டோம்னா உங்களை நாங்கள் ஒன் இயர் ஃபாலோ பண்ணுவோம். தென் நாங்கள் எல்லாத்துக்குமே வாரண்டி கொடுக்குறோம். எனர்ஜிஸ்க்கு ஒன் இயர் கொடுக்குறோம், பேட்டரிக்கு செவன் இயர்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஒன் இயர் நாங்கள் உங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்போம். அது இல்லாமல் உங்கள் ஃபென்சிங்கில் ஏதோ டேமேஜோ உங்கள் ஃபென்சிங் ஒர்க் ஆகலையோ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தென் எங்கள் சர்வீஸ் டீம் வந்து உங்களுக்கு ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து உங்கள் சர்வீஸை முடிச்சு கொடுத்துருவாங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் ஃபெ ஃபென்சிங்கே ஃபேமஸான இடம் எங்களை பொறுத்த வரைக்கும். நான் நிறைய இடத்துல ஃபென்சிங் எடுத்திருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப சின்ன வயசு பசங்களாக இருக்கீங்க, எப்படி இந்த பிஸ்னஸ் நடத்திட்டு வரீங்க?
இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்து முடிச்சு இங்கே வந்து ஃபென்சிங்கை ஃபஸ்ட்டு நார்மலாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். தென் அப்புறம் ரெண்டு மூணு ஆர்டர் பண்ணவும் நாங்கள் ரொம்ப படிப்போம் இந்த ஃபென்சிங் எப்படி என்னன்னு. ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ணுறதை விட நாங்கள் படித்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த ஃபென்சிங்கை. தென் அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக பண்ண பண்ண இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தூங்கிட்டு தூக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்திரிச்சு கேட்டால் கூட இது என்ன பண்ணணும்னு நான் சொல்லுவேன். தென் அவங்களுக்கும் நமக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். பட் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சர்வீஸ்ன்றது ரொம்பவே பிரச்சனையாக இருந்துச்சு. ஏன் சொல்கிறேன்னா நார்மலாக வந்து இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வந்தோ இல்லை பெங்களூரில் வந்தோ இந்த ஃபென்சிங் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் ஏதோ ஃபென்சிங்கில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்கவே, அந்த சர்வீஸ் பார்க்குறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. ஸோ இப்போ சோலார் போட்டவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தெரியாது. ஸோ கரண்ட்டுன்னா எல்லோரும் பயப்படுவாங்க. தென் அந்த சர்வீஸ்ன்றது ரொம்ப பிரச்சனையாக இருக்கிற நேரத்தில் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போயும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சர்வீஸுக்குன்னு தனி டீமே இருக்காங்க. உங்கள் ஃபென்சிங் ஏதாச்சும் ஃபால்ட்டாக இருந்துச்சுனாலோ உங்கள் ஃபென்சிங் எடுக்கலைனாலோ நீங்கள் எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணால் போதும். தென் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து நாங்கள் உங்கள் சர்வீஸை முடிச்சு கொடுத்துருவோம். தென் அப்படி படிப்படியாக தான் நாங்கள் முன்னாடி வந்தோம். சர்வீஸ் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் சர்வீஸ் போயிடுவோம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் கூட அவங்கக்கிட்ட வாங்க மாட்டோம். தென் ஒரு நூறு கிலோமீட்டர்னாலும் நாங்கள் சர்வீஸை போய் முடிச்சு கொடுக்குறனால எங்களுக்கு அந்த சர்வீஸுன்றது தான் எங்களோட வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுதோலாக அமைஞ்சிச்சு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபென்சிங் அமைச்சிட்டு இருக்கீங்க. இப்போ கவர்மெண்டோட ரூல்ஸாக நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ கவர்மெண்ட்ஸ் என்ன நாம்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் நாங்கள் ஃபென்சிங் போட்டுட்ருக்கோம். இதுக்காண்டி நாங்கள் ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், தென் இசிடிசி சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், தென் சிஇ சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம். தென் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்லாம் எதுக்குன்னா எல்லாமே டெஸ்டிங் சர்டிஃபிகேட்டு தான். ஸோ இதிலிருந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு கவர்மெண்ட் ஒரு நாம்ஸ் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. தென் இதெல்லாம் விட எங்களுக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் தான். நாங்கள் சோலார் ஃபென்சிங் போட்டு ஃபார்மர்ஸ் எங்களுக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுப்பாங்க தான் பார்த்தீங்களா, இந்த ஃபென்சிங் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டு. ஸோ எங்களுக்கு ரொம்ப ரிவ்யூஸ்லாம் வந்திருக்கு. தென் நீங்களே எங்கள் சேனலை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரிவ்யூஸ்லாம் வந்திருக்கு. தென் ஃபார்மர்ஸோட அந்த வாயில் வர்ற வார்த்தைகள் தான் நாங்கள் ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டாக வந்து நினைக்கிறோம் சார்.
சார், இப்போ நார்மல் கம்பி வேலிக்கும் சோலார் கம்பி வேலிக்கும் என்ன சார் வித்தியாசம்?
நார்மல் பார்புடு ஒயருக்கும் இல்லாட்டி செயின் லிங்க்கோ வேறு ஃபென்சிங்க்கும் நம்ம எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்க்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் முள் கம்பி போட்டிங்கன்னா அந்த முள் குத்தும். ஸோ இந்த விலங்குகளோ மனிதர்களோ உள்ளே நுழைஞ்சாங்கன்னா டேமேஜ் ஆவாங்க. ஆனால் இது வெறும் பிளெயின் செயின் ஒயர் தான். ஸோ எந்த பிரச்சனையுமே இருக்காது, ஃபஸ்ட் லைன். தென் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த நார்மல் ஃபென்சிங்லாம் ஒரு ஒரு அடிக்கு ஒரு லைன் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் உள்ளே வந்து ஒரு பன்றிகளோ ஒரு முயலோ நுழைஞ்சு போயிடலாம். ஆனால் சோலார் ஃபென்சிங் அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு அஞ்சு இன்ச்சுக்கு நாங்கள் ஒரு லைன் போட்டிருக்கோம். ஸோ இதுக்குள்ளே எதுவுமே நுழைய முடியாது. ரெண்டு. தென் செயின் லிங்க் போட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, வெயிட் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வந்து காஸ்ட் ஆகும். ஆனால் இந்த நம்ம ஃபென்சிங் அப்படி கிடையாது. வித்தவுட் யூனிட்டோட பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சோலார் ஃபென்சிங் வந்து நார்மல் ஃபென்சிங்கை விட ரேட்டு கம்மியாக தான் இருக்கும் வித்தவுட் யூனிட். அது வந்து அது தனி செட்டப்பு. தென் வேலியில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். பார்புடு வயரோ செயின் லிங்கோ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம்தான்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற சோலார் கம்பெனி இருக்குது இல்லைங்களா, அது அதுங்களுக்கும் உங்கள் கம்பெனிக்கும் என்ன வித்தியாசம் சார்?
என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, ஓ அவங்க என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க தெரியாது. சோலார் ஃபென்சிங் அப்படின்னு நீங்கள் உங்கள் தோட்டத்துக்கு நீங்கள் போடணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் முழுக்க முழுக்க காஸ்ட்டை பார்க்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கே இப்போ தெரியும், ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் இருக்கும், பத்து ரூபாய்க்கும் ஒரு பொருள் இருக்கும், நூறுரூவாய்க்கும் ஒரு பொருள் இருக்கும். ஸோ அந்த பொருளோட டிஃப்ரெண்ட்டை மொதல் நீங்கள் நல்லாவே வாட்ச் பண்ணணும். நாங்கள் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் முழுக்க முழுக்க இன்சுலேட்டர்ஸ்லாம் வெர்ஜின் மெட்டீரியல் தான். தென் போஸ்ட் எல்லாமே கேல்வனைசிங் போஸ்ட்டு தான். ஸோ அவங்க என்ன மெட்டீரியல் போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போடுறது முழுக்க முழுக்க ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான். தென் காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப தான் ரொம்பவே கம்மி தான். தென் நாங்கள் நிறையாவே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். சோலார் ஃபென்சிங்க்கு ten years warranty, then one year free service, அப்புறம் பேட்டரிக்கு செவன் இயர்ஸ் வாரண்டி, எனர்ஜிஸுக்கு ஒன் இயர் வாரண்டி, தென் இன்சுலேட்டருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் இயர் வாரண்டின்னு எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாம் எங்ககிட்ட இருக்குது. தென் அவங்க எவ்வளோ காஸ்ட் பண்ணுறாங்கன்னு நாங்கள் இது வரைக்கும் எங்கேயும் கேட்டதில்லை. எங்ககிட்ட வந்து உங்களுக்கு கொட்டேஷன் கொடுன்னா நாங்கள் தைரியமாக கொடுத்துருவோம். நாங்கள் ஏன்னா பயப்பட தேவையில்ல.
இப்போ இந்த கம்பி வேலி போடுறதால விவசாயிகளுக்கு என்ன அளவுக்கு பலன் சார்?
இது வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் வந்து நீங்கள் ஒரு ஃபார்மிங் பண்ணியிருக்கீங்கன்னா உள்ளே வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் அதை எடுத்துகிட்டு போகவோ திருடவோ முடியாது. தென் அனிமல்ஸ் உள்ளே வந்து அட்டாக் பண்ண முடியாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வெளியூர் ஒரு ஃபார்மிங் பண்ணிவிட்டு வெளியூர் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்கவே, நார்மலாக ஒரு ஃபென்சிங் போட்டிருக்கீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு விதத்தில் பயந்துக்கிட்டே இருக்கலாம், உள்ளே யாராச்சும் வந்துடுவாங்க, கம்பி வேலியை தாண்டி வந்துடுவாங்க. ஆனால் எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த பயமே கிடையாது. நீங்கள் ஒன் வீக் கூட வெளியே தாராளமாக போகலாம், உள்ளே யாரும் வரவே முடியாது. இன்னொரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சோலார் ஃபென்சிங் காலையில் ஆஃப் பண்ணணும், கா ஈவினிங் ஆனால் ஆன் பண்ணணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதுக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங்லேயே ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிறதுக்கும் ஆஃப் ஆகிறதுக்கும் எங்ககிட்ட சோலார் ஃபென்சிங் டைமர் இருக்குது. அதில் நீங்கள் டைம் செட் பண்ணி வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்காக காலையில் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆஃப் ஆகிற மாதிரியும் ஈவினிங் திரும்பி ஆன் ஆகிற மாதிரியும் ஒரு செட்டப் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் யூனிட்னு ஒன்று இருக்குது. அது எதுக்குன்னா நீங்கள் மொபைல் மூலியமாகவே அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். மொபைலில் நீங்கள் ஆன் அனுப்புனா ஆன் ஆயிரும், ஆஃப் அனுப்புனா ஆஃப் ஆயிரும். அது த்ரீ வித் சிம்மோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மூணு பேர் உங்களோட சோலார் ஃபென்சிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நாங்கள் இந்த ஜிஎஸ்எம் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்.
சோலார் செட்டப் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
இதுதான் ஒரு சோலார் ஃபென்சிங். நீங்கள் உங்கள் சைடில் போட்டு முடிச்சிட்டிங்கன்னா ஒரு சில பேர் வந்து வீட்லேயே செட்டு வச்சுருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, ஸோ அதிலேயே வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. அதனால தான் இந்த செட்டப் யூஸ் பண்ணுறோம். இது வந்து பேட்டரி எனர்ஜைசர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பேட்டரி எனர்ஜைசர்லாம் உள்ள வைக்கிற பாக்ஸ் இது. தென் இது இல்லாமல் இது பைப்பு, ஜிஐ பைப்பு, ரெண்டு இன்ச்சு பைப்பு ஒரு டுவெல் ஃபீட்டில் நம்ம வச்சுருக்கோம். தென் அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே பேனல் வச்சுருக்கோம், பேனல் வித் பேனல் ஸ்டாண்டு. இதுதான் எனர்ஜைசர்னு சொல்லுவோம். எனர்ஜைசர் நம்ம சொன்னோம்ல, இடிசி சர்டிஃபிகேட், ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம்னா இதுதான் டோட்டல் கண்ட்ரோலையும் கண்ட்ரோல் பண்ணுறது, டோட்டல் ஃபென்சிங்கையும் கண்ட்ரோல் பண்ணுற பாக்ஸ் தான் இது. அது இல்லாமல் பேட்ரி நாற்பது ஏஹெச் பேட்டரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு நம்ம ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். தென் அது இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா எர்த்து அடிச்சிருக்கோம். தென் சோலார் ஃபென்சிங்க்கு மெயின் பார்த்தீங்கன்னா அந்த எர்த்தும் தான். இந்த எர்த்து கிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த எர்த்து கிட்டு இது ரொம்பவே முக்கியமானது. இதை பற்றி நான் சொல்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, இந்த எனர்ஜிஸ்லேருந்து வர்ற ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து நம்ம பேட்டரியில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, ரெட் அண்ட் பிளாக். ரெட்டு வந்து ப்ளஸ்ஸு, then black வந்து மைனஸ். அது இல்லாமல் ஃபென்சிங்கில் வர்ற எர்த்து எல்லோ கலர். தென் அது இல்லாமல் ஃபென்சிங்கில் வர்ற மெயின் வந்து ரெட் கலர் ஒயர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இதுதான் ஸ்விட்ச். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சைடில் இருக்கும் இந்த ஸ்விட்ச்சு. இதை ஆன் பண்ணால் மட்டுமே போதும் ஃபென்சிங்க்கு. ஆன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஃபென்சிங் ஆன் ஆயிடுச்சு. இந்த எனர்ஜியசர் தான் டோட்டல் ஃபென்சிங்குமே கண்ட்ரோல் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் முழுக்க முழுக்க பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து C P R I certificate, E T T C certificate, I S O certificate இப்படின்னு எல்லா டெஸ்டிங் சர்டிஃபிகேட்டுமே எங்ககிட்ட இருக்குது. முழுக்க முழுக்க கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் இதில் யூஸ் பண்ணுறோம். இப்போது நிறையா பேர் எங்ககிட்ட கேட்குறாங்க, இது கரண்ட் வந்து தொட்டால் டெத் ஆயிடுறோம், இது எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ் தொட்டால் எதுவும் ஆகாதா, இல்லை ஒரு சில இடத்துல யானைகள் சாகுது அப்படின்னா சொல்கிறாங்க. இதை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் யாருக்குமே தெரியல. இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் எங்கிற ஏசி கரண்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது வோல்ட், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த இரநூத்தி முப்பதுமே கண்டினியூ வோல்டேஜ். ஸோ நம்ம அதில் கை வச்சோம்னா இரநூத்தி முப்பது வோல்ட் கண்டினியூ நம்ம மேலே வந்துட்டுருக்கோம். ஸோ நம்ம பேன் ஆகி டெத்துக்கு வரைக்கும் போகலாம். இது அப்படி கிடையாது. ஒரு மின் தூண்டல் வழியாக வர்ற ஒரு செகண்டரி வோல்ட்டு தான் இந்த டென் கிலோ வாட். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கில் வெறும் முந்நூறு மில்லி செகண்ட் மட்டும்தான் அது வந்து ஃபென்சிங்லேயே இருக்கும். தென் அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். இந்த ஃபென்சிங் எப்படி பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் அப்படின்னு வெறும் பல்ஸ் ரேட்டில் மட்டும்தான் போயிட்டுருக்கும் அந்த முந்நூறு மில்லி செகண்ட்றது. ஸோ நம்ம தொட்டோ நம்மளை வெளியே தள்ளி விட்டுரும். ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு ஒரு வைப்ரேட் இருக்கும் நம்ம உடம்புல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்னா எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. அது எல்லாமே அந்த கவர்மெண்ட் நாம்ஸ் படி தான் நம்ம போட்டிருக்கனால அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையவே கிடையாது. இப்போ ஒரு சோலார் ஃபென்சிங்காக மனிதர்களோ இந்த விலங்குகளோ தொட்டு நான் போன வீடியோவில் ஒன்று சொல்லியிருப்பேன், சோலார் ஃபென்சிங்கை தொட்டால் எதுவுமே ஆகாது அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அப்புறம் எதுக்கு சோலார் ஃபென்சிங்லாம் போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ஸோ அது ஒரு நல்ல கேள்வி தான். அது ஏன் சோலார் ஃபென்சிங் நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு நாய் வருதுன்னு வச்சுக்கோங்க, மற்ற விலங்குகளை விடுங்க, ஒரு டாக் வந்து சோலார் ஃபென்சிங்கில் அடிப்ப அடி அடிபட்டுருச்சுன்னா அது ஒரு அரை மணி நேரத்துக்கு பக்கத்தில் போய் குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும், ஏன் தொட்டோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணும். அந்த ஃபீலிங்க்கு கொடுக்கறதுக்கு மட்டும்தான் எலக்ட்ரிக்கல் ஃபென்ஸ். ஏன்னா நம்ம தோட்டத்தை உருவாகிறதுக்கு காரணம், அந்த வி விவசாயம் பண்ணுற காரணம், காடுகள் உருவாக காரணமே வந்து அனிமல்ஸு தான். அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு அனிமல்ஸை ஒரு டெத்துக்கு கொண்டு போய் தான் அந்த ஃபார்மிங் வளரணும் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு விவசாயம் நல்லா இருக்கணும்னா அது கண்டிப்பாக அனிமல்ஸ் தேவை தான். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறனால தான் நம்ம தோட்டத்தை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த நம்ம ஃபென்சிங் போட்டுட்ருக்கோம். ஸோ விலங்குகள் ஏதாச்சும் ஆகுது அப்படின்னா கம்பல்சரி கவர்மெண்ட் வந்து சோலார் ஃபென்சிங் போடுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அடுத்து இப்போ ஒரு நாய் வந்து தொடுதுன்னு வச்சுக்கோங்கவே, அந்த அடி வாங்கிட்டு அது போயிடும், அடுத்து வர்றதுக்கு பயப்படும். அதுக்காண்டி தான் நம்ம ஃபென்சிங் போட்டிருக்கோம். அடுத்து இப்போ ஒரு யானை வருதுன்னு வச்சுக்கோங்க, அது தொடுதுன்னா யானையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபென்சிங்கை தொட்டுச்சுன்னா அது உள்ளே அதுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு இருக்குன்னா அது கண்டிப்பாக அதை உடச்சி உள்ளே போகிறதுல மட்டும்தான் அது மைண்ட் இருக்கும். ஏன்னா யானையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நமக்கு ஆறறிவு யானைக்கு அஞ்சறிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் பார்த்த அந்த மூணு வருஷம் அனுபவத்தில் வந்து யானைக்கு வந்து ஒரு பத்தறிவுன்னே சொல்லலாம். நீங்கள் என்ன மாதிரியான ஃபென்சிங் போட்டாலுமே அதை டேமேஜ் பண்ணுறதுல குறிக்கோளாகவே இருக்கும். மேபி அது குட்டியோட வந்துச்சுன்னா உங்கள் ஃபென்சிங்கை டச் பண்ணாது. இல்லை உங்கள் ஃபென்சிங்குள்ளே நீங்கள் வாழையோ ஏதோ போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை உடைக்க ட்ரை பண்ணணும். அது உடைக்க ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறதுல ஃபென்சிங்கில் ஃபஸ்ட்டு கர கரண்ட் வந்து கரெக்டாக ஃபென்சிங்கில் வந்து கரண்ட் வரணும். அப்படின்னா அது ஃபென்சிங்கை டேரெக்டாக டச் பண்ண சான்ஸ் இல்லை ஃபஸ்ட்டு. தென் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, மரங்கள் சுற்று வட்டார மரங்க இருக்குது, மரத்தை அமுத்திட்டு எங்கள் தோட்டத்துக்குள்ளே வருதுன்னு சொல்கிறாங்க. யானை கம்பல்சரி பெரிய மரத்தை அமுக்கிட்டு எந்த சைட்டுக்குள்ளேயுமே வந்திருக்காது. நீங்கள் அப்படி வந்ததாக ஒரு ரெக்கார்டு இருக்காது. சின்ன சின்ன மரங்கள் இருந்துச்சுன்னா, ஃபென்சிங் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதை அமுக்கிட்டு உள்ளே வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, யானை உங்கள் தோட்டத்தில் அதிகமாகவே இருந்துச்சுன்னா அந்த மரத்தை நீங்கள் வெட்டுறது தான் நல்லதும் கூட. தென் அது இல்லாமல் யானைக்கு வந்து தென் பன்னெண்டு அடியில் ஹேங்கிங் போட்டு ஃபென்சிங் போடுறது வந்து ரீசெண்ட் டேஸில் ஒரு ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. நாங்களும் அந்த ஃபென்சிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ ஃபென்சிங்கே பார்த்திங்கன்னா அந்த மரத்தை தள்ளி விட்டு உடைக்கிறதுன்னு சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது. அதுக்காண்டி இப்போ ஒரு புது டெக்னாலஜியாக தான் மண்ணுக்கு மேலே, அதாவது பார்த்திங்கன்னா யானை வந்து நம்ம ஏரியா யானை வந்து மேக்ஸிமம் மண்ணுக்கு மேலே ஒரு பத்து டு பன்னெண்டு ஃபீட்டில் தான் இருக்குது, அதுக்கு மேலே ஹைட்டில் கிடையாது. தென் அதுக்காண்டி ஒரு மண்ணுக்கு மேலே பன்னெண்டு அடியில் ஒரு போஸ்ட் போட்டு அந்த போஸ்ட்டும் லைவாக இருக்கணும். தென் அதில் ஹேங்கிங் தொங்க விட்டோன்னா ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு இப்போ நாங்கள் ஒரு ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நாங்கள் போட்ட ஹேங்கையும் ஒன்று டேமேஜ் பண்ணிருச்சு. ஸோ அது எப்படி என்ன ஏதுன்னு நாங்கள் ரிசர்ச் பண்ணதில் வந்து இப்போ கேரளாவில் நம்ம டீம் ஒரு சைட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த சைட்டில் வந்து அதுதான் இப்போ நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
கார்னர் போஸ்ட்டையும் ஒரு தேர்ட்டி ஃபீட்டுக்கு ஒரு ஆங்கிள் ஊண்டி அந்த போஸ்ட்டும் லைவு, தென் ஹேங்கிங்கும் லைவு, அங்கே மரமும் இல்லை. ஸோ அதை என்ன பண்ணுதுன்னு பார்க்கலான்னு இப்போ போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் ஆகலை. ஸோ கூடிய சீக்கிரத்தில் அதை நம்ம ஏரியாவுக்கு நாங்கள் கொண்டு வந்துடுவோம். இப்போ வரைக்கும் நம்ம ஏரியாவில் இன்னும் அந்த யானைகள், யானையை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழித்தடத்தில் போச்சுன்னா அடுத்து ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு யானை வருதுன்னு வச்சுக்கோங்கவே, அதே வழித்தடத்தில் தான் போகும். அதுக்கு தான் அது ட்ரை பண்ணும். ஸோ மூணு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஃபென்சிங் போட்டிருக்க மாட்டோம். மூணு மாதம் கழிச்சு அது வரும்போது நம்ம ஃபென்சிங் போட்டிருக்கும் போது கண்டிப்பாக டேமேஜ் பண்ண தான் செய்யும். அதுக்காண்டி எங்கள் ஃபென்சிங் யானை உடச்சிருச்சு அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் சோலார் போடுறம்போது ஒரு ஒரு சைட்டில் சொல்கிறதா அப்படி தான். நம்ம சோலார் ஃபென்சிங் போட்டால் ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து சோலார் ஃபென்சிங்கை கண்டிப்பாக டேமேஜ் பண்ணோம். அதுக்காண்டி தான் நாங்கள் ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி தரோம். அந்த டேமேஜ் பண்ணிடுது, நீங்கள் சோலார் போட்டீங்க உடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வராமல் இருந்தால் தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நாங்கள் ஒன் ஆர் த்ரீ டேஸில் வந்து நாங்கள் உங்கள் ஃபென்சிங்கை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி நாங்கள் பழைய மாதிரி மாற்றி கொடுத்துட்டு போயிடுவோம். இப்போ முன்னாடி இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஏரியாவில் இருக்க பொருட்களை வச்சு ஃபென்சிங் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ தென்னந்தோப்பு வச்சுருந்தா தென்னை மட்டையை வச்சு ஃபென்சிங் போடுவாங்க, பனை மரம் வச்சுருந்தா பனை மரம். நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முருங்கை மரம்னு ஒன்று இருக்குது, அதை ஒண்டி சும்மா சேலையை மட்டும்தான் கட்டுவாங்க. அது பழைய சேலைகளை வாங்கி கட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கே கண்ட்ரோலாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு ஆறு அடி ஃபென்சிங் போட்டாங்க. ஆறு அடியில் எல்லாமே கண்ட்ரோல் ஆகிட்டு தான் இருந்துச்சு. யானை பன்னெண்டு அடி இருக்குது, ஃபென்சிங் ஆறு அடி தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆறு அடிக்கே யானை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருந்துச்சு. மூணாவது வருஷம் நாங்கள் சோலார் ஃபென்சிங் போட ஸ்டார்ட் பண்ணப்பே ஆறு அடி ஃபென்சிங் கண்ட்ரோலாக தான் இருந்துச்சு. அப்புறம் ஆறு அடி ஏழு அடியாக மாறுச்சு, ஏழு அடி எட்டு அடியாக மாறுச்சு. இப்போ பத்து அடியெல்லாம் ஃபென்சிங் போட்டிருக்கோம், பன்னெண்டு அடி ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஹைட்டுக்கும் யானைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபஸ்ட்டு சின்னதாக இருந்தாலும் சோலார் ஃபென்சிங் ஹைட்டாக இருந்தாலுமே இப்போ யானை வருதுன்னா எவ்வளோ கரண்ட் வருது, சோலார் ஃபென்சிங் நல்லா ஓடுதா அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு. சோலார் ஃபென்சிங் இப்போ யானை மேபி உங்கள் ஃபென்சிங்கை டச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கரண்ட் வந்துச்சுன்னா மேபி வராமல் இருக்கலாம். அதில் கரண்ட் வராமல் இருந்தால் டேரெக்டாகவே யானை டச் பண்ணி உடச்சிரும். ஏன்னா யானைக்கு வந்து எர்த்திங் ரொம்பவே அதிகம், யானை டேரெக்டாக டச் பண்ணி உடச்சிரும். ஆனால் நீங்கள் ஃபென்சிங் கரெக்டாக ஓடிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்கவே, அதனால் உடைக்க முடியாது. இப்போ நம்ம ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட்டுன்னு சொல்லி ஒன்று யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது மண்ணுக்கு மேலே போஸ்ட்டை தொட்டாலுமே கரண்ட் அடிக்கும். ஸோ டேரெக்டாக டச் பண்ண ஒரு ninety nine point nine percentage வந்து சான்ஸ் இல்லை தான். தென் ரீசெண்ட் டேஸில் யானை வந்து வந்து நான் வழித்தடங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா, அப்படி வந்து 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 பழகிருச்சு. ஸோ நம்ம ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தினா தென் அது ஒரு டெக்னாலஜியில் யோசிக்குது. இதெல்லாம் இல்லாமல் நாங்கள் ரிசர்ச்லாம் பண்ணி சில ஃபென்சிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் ஒரு மண்ணுக்கு மேலே ஒரு பதினாலு பதினஞ்சு அடி ஹைட்டில் ஒரு ஃபென்சிங் போட்டோம். அது நல்லா தான் இருக்குது. அந்த சைடில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரங்கள் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணி எங்களுக்கு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு தடவை அதையும் உடச்சிட்டு உள்ளே வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அது போட்டு ஒரு ரெண்டரை மாதம் ஆச்சு. இது வரைக்கும் யானை அந்த சைடு தான் இருக்குது, நம்ம ஃபென்சிங்குள்ளே வரல. அதில் நாங்கள் ரெகுலர் லைனும் போட்டிருக்கோம். தென் அது இல்லாமல் டூ வேரியண்ட்டாக ஹேங்கிங் போட்டிருக்கோம். அந்த டாப்பில் ஒரு எட்டு அடிக்கு மேலே இருக்க ஒரு எட்டு அடிக்கு வந்து ஒரு தனி யூனிட் வச்சுருக்கோம். அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு வந்து ஒரு நாங்கள் ஒரு தனி யூனிட் வச்சுருக்கோம். ஸோ மேலே ஒரு வேளை ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுனாலும் கீ யூனிட் வந்து சேஃபாக பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் நாங்கள் ஃபென்சிங்கு முன்னாடி ஒரு சிங்கிள் லைனும் போட்டு கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கு ஒரு தனி யூனிட் வச்சுருக்கோம். யானை மேபி வந்து டச் பண்ணால் அதில் கரண்ட் வருதுன்னு சொல்லிட்டு வெளியே போயிடலான்னு.
தென் நாங்கள் பல டெக்னாலஜிகளை பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். ஆனால் ஒரு தடவை உங்களுக்கு நாங்கள் ஃபென்சிங் போட்டோன்னா, இப்போ நீங்கள் யானைக்காண்டி ஃபென்சிங் போடுறீங்கன்னா நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு மந்தில் நாங்கள் எதனாச்சும் யூஸ் பண்ணி கூட நாங்கள் யானையை கண்ட்ரோல் பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் எதுனாச்சும் நாங்கள் யூஸ் பண்ணுறோன்னா கண்டிப்பாக அது கவர்மெண்ட் கொடுக்குற நாம்ஸாக தான் இருக்குமே தவிர நாங்கள் வேறு எதையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. ஸோ விவசாயிகளுக்கு நான் அன்பாக கேட்டுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு சோலார் ஃபென்சிங்கை பயன்படுத்தி செக்யூர் பண்ணுறது தான் சேஃபு. ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு டேமேஜ் ஆனாலும் கண்டிப்பாக அதை கண்ட்ரோல் பண்ணிடலாம் நம்ம. அதனால தான் முழுக்க முழுக்க டிசி. ஒரு வேளை இதில் பார்த்தீங்கன்னா என்னன்னா, இந்த எனர்ஜைசரில் ஏசி கரண்ட் உள்ளே வந்துச்சுன்னா அது பஸ்ட் ஆயிரும். இதோட ஃபங்க்ஷனே அப்படி தான். இதில் ஏசி கரண்ட் கொடுக்க முடியுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். இதில் ஏசி கரண்ட் கொடுக்க முடியாது. தெரியாமல் ஒரு வயர் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க, போஸ்ட் மரத்துலேருந்து ஒரு கம்பி அந்த இந்த ஃபென்சிங்கில் விழுந்துருச்சுன்னா இது டோட்டல் சிஸ்டமே பஸ்ட் ஆயிரும். அப்படிலாம் நமக்கு பஸ்ட் ஆகிருக்கு. அதனால் சோலார் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு ஏசி கரண்ட் உள்ளே கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இது டோட்டலுமே பஸ்ட் ஆயிரும். அதனால சோலார் வேலியில் எதுவுமே ஓடாது. அதனால் நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. உங்களுக்கு தோட்டத்தில் என்ன பிரச்சனைனாலும் சரி, இவ்வளோ விலங்குகள் வருது, மனிதர்கள் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சர்வீஸ் பண்ணித்தர வந்து நாங்கள் முழுக்க முழுக்க ரெடியாகவே இருக்கோம். இப்போ நார்மல் ஃபென்சிங் அங்கே கோயம்புத்தூர், பெங்களூர் அவங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாருமே நல்லா தான் பண்ணுவாங்க. தென் அவங்கள விட சர்வீஸ் நாங்கள் மச் பெட்டராக பண்ணி கொடுக்குவோம். நாங்கள் கொஞ்சம் ஸ்பீட் ஒர்க் பண்ணுவோம். நம்மக்கிட்ட எல்லாருமே நல்லா வேலை செய்கிற பசங்க தான் இருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழுக்க முழுக்க டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்க எல்லா பசங்களுமே நம்மக்கிட்ட இருக்காங்க. உங்களுக்கு என்ன டிசைனில் சோலார் ஃபென்சிங் போடணுன்னாலும் சரி, தென் லோ காஸ்ட் ஹைட் வேரியண்ட்டாக போடணும், இல்லை ஆங்கிலோட அந்த கம்பியோட சைஸ் டிஃப்ரென்ஸான ஹோல்ஸ் போட்டு இன்சுலேட்டர் போடணும் அப்படின்னாலுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நாங்கள் பண்ணி கொடுப்போம். தென் உங்களுக்கு சோலார் ஃபென்சிங் தேவைப்பட்டாலோ இல்லை சோலார் மெட்டீரியல் தேவைப்பட்டாலோ தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரெடியாகவே இருக்கோம். Thank you.